அரசியல் வேணாம்னா இப்படி காலையில நீ பிதுக்கிற பற்பசை, குடிக்கிற தேநீர், படிக்கிற செய்தித்தாள், படிக்கிற பாடம், பார்க்கிற வேலை, வாங்குற சம்பளம், உன் வாழ்க்கையில பிறப்பு சான்றிலிருந்து இறப்பு சான்றிதழ் வரை எல்லாத்தையும் தீர்மானிப்பது அரசு. அந்த அரசை தீர்மானிப்பது அரசியல். அப்போ உனக்கான அரசியலை நீ தீர்மானிக்கலைன்னா எப்படி? ஒண்ணு கணிச்சுக்க, அரசியலை கற்பிக்காதது கல்வியே இல்லை. அரசியலை தாண்டி ஆகச்சிறந்த கல்வியே இல்லை. நீ படிச்சவன்லாம் வெளியில போயிடுற. எங்க ஐயா சொன்னாங்க பாரிவேந்தர், 10 பேருக்கு மேல படிப்பே இல்லாதவன் தான் அமைச்சரா இருக்கிறான்ட்டு. நீ அவனை கொண்டு விட்டீன்னா என்ன பண்ணுவான்? தர்மாக்கோல் தான் விடுவான். அப்ப நீ ஒன்னும் பண்ண முடியாது. நீ இங்க உட்கார்ந்து ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அவர்கள், தாமஸ் ஆல்வா எடிசன் அவர்கள், நீங்க நீ படிச்சுக்கிட்டு இருப்ப. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் என்ன சொன்னார்? என்ன சொன்னார்? வெப்பத்தை தடுக்க தர்மாக்கோல் விட சொல்றாரு, படிச்சு போக வேண்டியதா.